பந்து வீசுவதற்காக ஜோயல் ரோசான் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதனை எதிர்கொள்வதற்காக மதுசியா.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார தேசிய நெருக்கடி காரணமாகவும் இந்த போட்டி நடத்தப்படவில்லை. எனவேதான் இருபத்தைந்து வருடங்கள் வந்திருந்தாலும் இருபத்தி மூன்றாவது போட்டியாகவே இது நடைபெறுகின்றது.
இந்த வருஷம் என்ன பேட்ஸ்மேனா தான் போட்டிருக்கிறேன், பேட்ஸ்மேனும் கீப்பரும். அதனால நான் பேட்டிங்கையே ஃபுல்லா பார்ப்போம் மட்டும் இருக்கிறேன்.
இவர்கள் டிக்ளேர் செய்து மகாஜன கல்லூரி அணியை ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு இந்த இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் ஆட ஆட வைத்தால் மகாஜன கல்லூரி அணியின் பலம் என்ன என்று தெரிந்து அதற்கமைய நான் ஸ்கந்தவரோதய கல்லூரி தனது இதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என நான் கருதுகிறேன்.
நான் ஸ்பீட் போலர், ஒரு பேஸ் போலர் ஆகணும்னு விருப்பம். ஸ்ரீலங்கா நேஷனல் டீமில் விளையாடணும்.
இலங்கை அணியில விளையாடுவதற்கு ஆர்வமா இருக்கிறீர்கள். எங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டுக்கும்.
வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய கந்தரோட ஸ்கந்தவரோதய கல்லூரியுடைய வீரர்களின் போர் என்று அழைக்கப்படுகிற மயானாவுக்கு ஸ்கந்தாவுக்கும் இடையில் நடக்கிற விளையாட்டு போட்டி மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இருபது இந்த வரையும் இருபத்தி இருபத்தி மூன்றாவது போட்டியை நினைக்கிறேன். இதில் அஞ்சு தரம் மயானா வந்திருக்குது, நாலு தரம் ஸ்கந்தா வந்திருக்குது. இந்த முறை என்ன நடக்க போகுது தெரியல. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். நான் இன்றைக்கு போக கிடைக்கல, நாளை போய் பார்ப்பேன்.
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் கந்தரோடை பகுதியில் நிற்கின்றேன். அதிலும் குறிப்பாக நான் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த இடம் கந்தரோடையில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான பாடசாலையாக இருக்கக்கூடிய கந்தரோடை ஸ்கந்தவரோதய கல்லூரிக்கு முன்பாகத்தான் நான் நிற்கின்றேன். இந்த கல்லூரியிலே இன்றைய தினம், அதாவது சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, முக்கியமான ஒரு போட்டி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போட்டியை தான் நாங்கள் இந்த காணொலி வாயிலாக பார்க்க இருக்கின்றோம். இந்த போட்டிக்காக இங்கே நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளை காண இருக்கின்றோம். அதாவது கந்தவரோதய கல்லூரிக்கும் மகாஜன கல்லூரிக்கும் இடையிலான கிரிக்கெட் சுற்று போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி மூன்றாவது ஆண்டாக நடைபெறக்கூடிய ஒரு கிரிக்கெட் சுற்று போட்டியாக இது இருக்கின்றது. இப்போது நான் உங்களை உள்ளே அழைத்து செல்ல போகின்றேன். அழைத்து சென்று இந்த போட்டி சம்பந்தமான விவரங்களையும் இந்த போட்டியின் போது நடைபெறக்கூடிய ஏனைய விடயங்களையும் இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றேன். தொடர்ந்தும் இந்த காணொலி ஊடாக இணைந்திருங்கள்.
இப்போது நான் இந்த பாடசாலையின் பிரதான நுழைவு வாயில் ஊடாக உள்ளே செல்ல போகின்றேன். இப்போது ஸ்கந்தவரோதய கல்லூரி அணியினர் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இன்று காலை எட்டு மணிக்கு இந்த போட்டியானது ஆரம்பித்தது. இப்போது நேரம் இரண்டு மணி. ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் ஸ்கந்தவரோதய கல்லூரியினர். தொடர்ந்தும் பார்க்கலாம் இங்கே என்னென்ன விடயங்கள் நடக்கின்றது என்பதை. இப்போது இந்த போட்டியை காண வந்திருக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கலாம். ஏராளமானவர்கள் இந்த போட்டிகளை காண்பதற்காக வந்திருக்கின்றார்கள். இந்த போட்டிகளுக்காக விசேடமாக ஒரு உணவுச்சாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது இந்த மைதானத்தை மேற்கு புறமாக சுற்றி பார்க்கலாம் என நினைக்கின்றேன். தொடர்ந்து பயணிப்போம். இந்த காணொலி ஊடாக தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த மைதானத்தின் மேற்கு புறமாக இருக்கக்கூடிய வகுப்பறை கட்டணங்களைத்தான் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். இப்போது நான் இந்த பாதையூடாக பயணித்து இந்த மைதானத்தை சுற்றி வரலாம் என நினைக்கின்றேன். நீங்கள் இந்த பாடசாலையிலே கல்வி கற்றவராக இருப்பீர்கள் என்று பார்க்கும்போது ஒரு இனிமையான நினைவுகள் உங்கள் மனக்கண்ணில் எழலாம்.
இலங்கையின் வடபகுதியிலே வளம் பொருந்திய பிரதேசமாகிய வலிகாம வலயத்தில் நூறு வருடங்களை கடந்து பாடவிதான செயற்பாடுகளிலும் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் மிளிர்ந்து உயர்ந்து காட்சியளிக்கின்ற ஸ்கந்தவரோதய கல்லூரி, மகாஜன கல்லூரி ஆகிய பாடசாலைகள் ஒரு வரலாற்று புகழ்மிக்க பாடசாலைகள்.
முன்னோக்கி பந்தை அடிக்கான நேரடியாக
இந்த இரண்டு கல்லூரிகளும் பாட விதான செயற்பாடுகளிலும் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் மிகவும் உயர்ந்து நிற்கின்றன.
பந்து மீண்டும்
இந்த பாடசாலைகளுக்கிடையில் துடுப்பாட்ட போட்டிகள், உதைபந்தாட்ட போட்டிகள் பல நடந்திருக்கின்றன.
பந்து
அந்த நேரத்தில் மிகச்சிறந்த வீரர்கள் எல்லாரும் விளையாடி இருக்கிறார்கள். ஆனால் அந்த வேளையிலே இவ்வாறான இலத்திரனியல் சாதனங்கள் போன்ற நவீன சாதனங்கள் இல்லாத காரணத்தினால் அவற்றை உண்மையில் அந்த நேரத்தில் எங்களால் செய்து காட்ட முடியவில்லை.
நேரடியாக பந்து குளத்தின் காப்பாளர் முகமது கலாம் அவர்களிலே
அந்த வீரர்கள் இன்றும் அதை நினைத்து மனம் வருந்துகிறார்கள். ஆனால் நாங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த கல்லூரியில், ஸ்கந்தவரோதய கல்லூரியில் அதிபராக இருந்து தற்பொழுது அமரராகிய சிவாஜி சார் அவர்களும், மகாஜனா காலேஜில் அப்பொழுது இருந்த அதிபர் உயர்திரு சுந்தரலிங்கம் சார் அவர்களும் இணைந்து இருவரின் தலைமையிலும் ஆரம்பிக்கப்பட்ட போட்டிதான் இந்த வீரர்களின் போர்.
நேரடியாக பந்தை பார்ப்பதற்கு அவருடைய ஐம்பத்தி மூன்றாவது ஓவர் வீசுகிற நூற்றி தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்கள் ஒன்பது
இந்த போட்டி ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று பலதாக சிந்தித்தோம். ஏனெனில் வடக்கில் நடக்கும் மாபெரும் விளையாட்டு போட்டிகளாகிய உயர்வந்த துடுப்பாட்ட போட்டிகளாகிய சென்ட் ஜான்ஸ் சென்ட்ரல் கல்லூரிகளுக்கு இடையில் நடைபெறும் போட்டி நூறு வருடங்களை கடந்துள்ளது.
ஐம்பத்தி நான்கு ஓவர்
அந்த போட்டி வடக்கின் போர் என அழைக்கப்படுகின்றது, பேட்டில் ஆஃப் the north. இதே போன்று சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி, வட்டுக்கோட்டை jaffna கல்லூரி, இந்த ரெண்டும் சேர்ந்து நடத்துகின்ற போட்டி நூறு வருடங்களை கடந்துள்ளது. அந்த போட்டிக்கு வைக்கப்பட்ட பேர் பொன்னணியினரின் போர், பேட்டில் ஆஃப் the goals. அதே போல நாங்களும் எவ்வளவோ வீரர்களை கண்ட வலிகாம வலயம், எனவே இதற்கும் ஒரு சிறந்த பெயர் வைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அதன்படி சூட்டப்பட்ட பெயர் தான் பேட்டில் ஆஃப் the heroes. இன்று வரை மிக நேர்த்தியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. வெவ்வேறு அதிபர்கள் மாறி இருக்கின்றார்கள். ஆனால் யார் அதிபராக வந்தாலும் அங்கு எழுதப்பட்ட ஜாப்பின்படி இந்த போட்டிகள் நடைபெற்று வெகு ஒழுங்காக நடைபெறுகின்றன.
பந்து செல்விக்கப்படாது இருபத்தி ஓட்டங்களை அவர் பெற்றுக் அதை ஒரு உதிர்ந்த பிறகு அணியுடைய எண்ணிக்கையை மேலும் இரண்டாக உயர்வடையும்.
இந்த உண்மையில் இருப ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்ட இப்போட்டி தற்பொழுது இருபத்தைந்தாவது போட்டியாக இருக்க வேண்டும்.
இருபது ஓட்டங்களை கல்லூரி அணி முதலாவது பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனால் இந்த கோவிட் என்ற ஒரு நோய் காரணமாக அது உலகளாவிய ரீதியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த காரணத்தினாலே நாங்களும் விளையாட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதன் பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார தேசிய நெருக்கடி காரணமாகவும் இந்த போட்டி நடத்தப்படவில்லை. எனவேதான் இருபத்தைந்து வருடங்கள் வந்திருந்தாலும் இருபத்தி மூன்றாவது போட்டியாகவே இது நடைபெறுகின்றது போட்டியாக நடைபெறுகின்றது. இந்த போட்டி ஒரு ஒரு முறை ஸ்கந்தவரோதய கல்லூரி மைதானத்திலும் அடுத்த முறை மகாஜன கல்லூரி மைதானத்திலும் நடைபெறும்.
அனுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்தது.
ஆனால் முதல் இரண்டு போட்டிகளும் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இரண்டு ஆகிய போட்டிகளும் ஸ்கந்தா மைதானத்தில் தான் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் பத்தாம் ஆண்டும் இரண்டு தடவையும் மகாஜன கல்லூரியில் நடைபெற்றது. ஏனெனில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மகாஜன கல்லூரியினுடைய நூற்றாண்டு நினைவு தினம்.
இருபத்தி இரண்டாக உயர்ந்தது.
எனவே நாங்கள் பூரண சம்மதத்துடன் அங்கேயே இரண்டாம் முறையும் நடைபெறுவதற்கு இணங்கிக் கொண்டார்கள் என்கிற அதிபர்கள். அதன்படி இப்பொழுது இருபத்தி மூன்றாவது போட்டி இந்த எங்கள் ஸ்கந்தா மைதானத்தில் மிக நேர்த்தியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த போட்டி என்பது ஒரு யுத்த களம் அல்ல. பேட்டில் ஆஃப் the heroes என்றது மாணவர்களுக்கான ஒரு புரிந்துணர்வு, அதாவது பரஸ்பரம் ஒருவர் ஒருவர் புரிந்து தங்கள் அன்பை பரிமாறி விளையாடும் ஒரு போட்டியொழிய இது ஒரு யுத்த களம் அல்ல.
நேரடியாக நிமிஷமை நோக்கி அந்த
இந்த மாணவர்கள் சிலர் புலியாக தவறுதலாக இது ஒரு பெரிய சவால் போட்டிகளாக நினைத்து சில வேளை அவர்களுக்கிடையில் சில கசப்பான நினைவு நிகழ்வுகள் நடக்கலாம்.
அந்த ஓவர் நிறைவு ஐம்பத்தி ஒன்பதாவது ஓவர் இறுதி முடிவதில் இருபத்தி இரண்டு ஒன்பது
ஆனால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றுதான் எங்களுடைய தாழ்மையான அபிப்பிராயம். எங்களுடைய நோக்கம் இரண்டு கல்லூரிகளுக்கும் இடையில் மாணவர்களை நல்ல ஒழுக்க சீலர்களாகவும் மனித விழுங்கிய விழுமியங்களை கடைபிடிப்பவர்கள் இந்த சமூகத்தில் அவர்கள் வாழ வேண்டும், இந்த நாட்டில் நாட்டிற்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். போட்டியில் வெற்றி பெறும் அதில் தீர்ப்பாளர் மூன்றாவது மத்தியஸ்தர் அவர் எல்லாம் கணித்து எல்லா எல்லா விடயங்களையும் அவதானித்து அதிலே ஆர் சிறந்த துடுப்பாட்ட வீரர் துடுப்பாட்டக்காரர் மேன் ஆஃப் the match, சிறந்த பந்து வீச்சாளர், பெஸ்ட் பாலர், பெஸ்ட் ஆல்ரவுண்டர், இப்படியான பரிசுகள் கொடுப்பதற்காக பரிசுகளும் ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இந்த பழைய மாணவர்கள், வெளிநாட்டில் வாழுகின்ற பழைய மாணவர்கள் அவர்களுடைய அனுசரணையில் தான் இந்த நிதி பங்களிப்போடு இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது பெரிய ஒரு தொகையான பண செலவுகளுடன் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளுக்கு உண்மையில் நான் மீண்டும் சொல்லுகின்றேன், எங்கள் கனடா வாழ் பழைய மாணவர்கள், பிரான்ஸ் பழைய மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து நிதி பங்களிப்புகளை தனித்தனி தனிப்பட்ட ரீதியாகவும் இந்த பரிசை வழங்கியிருக்கார் டாக்டர் ஆதவன். ஓ ஆனபடியால் இங்கே எல்லாரும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல உதவிகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அறுபத்தி அறுபத்தி மூன்றாவது ஓவரின் முதல் பந்தை கௌதமன் வீசுவதற்காக தயாராகின்றார். இதுவரை துளசிகன் சாலை முறைந்து பந்து வீசிக் கொண்டிருந்தார். அதற்கு சுழல் பந்து வீச்சாளர் கௌதமன் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அறுபத்தி மூன்று ஓவர்கள் ஓவர் வீசி முடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆம், சற்று தாழ்வாக வீழ்த்தப்பட்ட பந்து படை கடந்து நான்கு ஓட்டங்கள் உதிரிகளாக அங்கே பெறப்பட அணியுடைய எண்ணிக்கை இருநூற்றி இருபதாக உயர்கின்றது. இருநூற்றி இருபத்தி இரண்டாக உயர்கிறது. அணியுடைய எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி இரண்டாக உயர்வடைகின்றது.
அறுபத்தி மூன்றாவது பந்து பரிமாற்ற நிறைவுக்கு வர ஸ்கந்தவரோதயா கல்லூரி அணியினர் ஒன்பது இலக்கினை இழந்து இருநூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்ற முறையிலே துடுப்பாட்ட ஆடிக்கொண்டுள்ளனர். இறுதி விக்கெட் இணைப்பாட்டமாக அபிஷேக் மற்றும் மாசியான் ஆகியோர்.
பழம்பெரும் பாடசாலையான ஸ்கந்தவரோதயா கல்லூரி மகாஜன கல்லூரிக்கான வீரர்களின் போர் என்னும் போட்டி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி வந்து மிகவும் ஒரு பழமை வாய்ந்ததும் எல்லாராலும் போற்றக்கூடிய ஒரு பெரிய போட்டியாகவும் நடைபெற்று வருகிறது. யாவரும் அறிந்த ஒரு விடயம். இதுக்கு பழைய மாணவர்களாகிய வெளிநாடுகளிலிருந்து பழைய மாணவர்கள் செய்கின்ற உதவிகளும் இங்கே இருக்கிற பழைய மாணவர்கள் செய்கிற உதவியும் தான் இந்த போட்டியை மிகவும் திறம்பட நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் டொஸ் வந்த மகாஜன, அதாவது நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மகாஜன கல்லூரி அணி தலைவர் களத்தடுப்பை தெரிவு செய்தார். அதற்கமைய ஸ்கந்தவரோதயா கல்லூரி துடுப்பாட்டத்தை ஆரம்பித்தது. இன்று மிகவும் திறமையான முறையில் போட்டி நடைபெற்று வருகிறது. தற்சமயம் இருநூற்றி எட்டு ரன்களுக்கு எட்டு விக்கெட்டை இழந்து ஸ்கந்தவரோதயா கல்லூரி ஆடி வருகிறது. ஆனால் இன்றைய போட்டியில் இவர்கள் இன்னும் உத்வேகத்துடன் ஆடி இந்த போட்டியை கொஞ்சம் இன்னும் ஒரு கொஞ்சம் ரன்களை எடுத்தால் இந்த போட்டியில் ஒரு வெற்றி தோல்வியான் எது என்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கலாம். ஆனால் ஸ்கந்தவரோதயா கல்லூரி மந் மந்தகதியாக ஆடிக்கொண்டிருக்கிறது தற்பொழுது. இவர்கள் இப்போ தற்சமயம் நடக்கிற இதுகளை பார்க்கும்போது இப்போ இந்த போட்டியில் இவர்கள் டிக்ளேர் செய்து மகாஜன கல்லூரி அணியை ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு இந்த இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் ஆட வை ஆட வைத்தால் மகாஜன கல்லூரி அணியின் பலம் என்ன என்று தெரிந்து அதற்கமைய நான் ஸ்கந்தவரோதயா கல்லூரி தனது இதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என நான் கருதுகிறேன்.
இருநூற்றி ஆறாக சாலை முறையிலிருந்து பந்து வீச்சை தொடர்கின்றார். பதிவு நேரடியாக பந்து விக்கெட் காப்பாளர் செல்கிறது. ஓட்டப்படுகிற வாய்ப்பினை இருநூற்றி ஆறு ஓட்டங்கள் ஒன்பது இலக்குகள் எனவே ஸ்கந்தோதய கல்லூரி அணி துடுப்படுத்த ஆடுகிறது. முதலாவது
பந்து வீசுவதற்காக ஜோயல் ரோசான் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதனை எதிர்கொள்வதற்காக மதுசியா விக்கெட் காப்பாளர் சென்றவர்கள் ஓட்டம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. களத்திலே மதுசியா பதிமூன்று ஓட்டம் ஓடினும் அபிஷேக் ஒரு ஓட்டம் பெற்ற முறையிலே மற்ற ஏற்படாத நேரடியாக விக்கெட் காப்பாளர் சென்றவர்கள் ஓட்டம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் ஜோயல் ரோசான்.
இந்த துடுப்பாட்ட போட்டியை கண்டு ரசிப்பதற்காகவும் எதிர்காலத்திலே தாங்கள் விளையாடும் போது என்னென்ன நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிவதற்காகவும் வந்திருக்கக்கூடிய மகாஜனா கல்லூரியினுடைய இளைய வீரர்கள் தான் இப்போது என்னோடு இணைந்திருக்கின்றார்கள். உங்களுடைய பேரை சொல்லுங்க. தம்பிக்கு என்ன பேர்?
இனா அனோஜ்.
அவருக்கு எல்லாரும் உங்களோட உங்களோட பேரை சொல்லுங்க.
சன கைப்ஸ்.
மானா பிரவீன்.
முகத்தை காட்டுவோம்.
மோகனா ஹரிவர்ஷன். சூனா சக்திதரன். மூனா தினேஷ். மானா சகியன். ஆனா ஆகிஸ். சானா கேர்சன்.
சரி, இப்போது வந்து ஸ்கந்தவரோதய கல்லூரியினர் வந்து துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ
உங்களுடைய பாடசாலையினர் வந்து ஃபீல்டிங் செய்து கொண்டிருக்கிறார், அதாவது களத்தடுப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஃபீலிங் களத்தடுப்பு.
இன்றைய போட்டியை பற்றி நீங்க ஒரு ஒரு ஆள் கேட்கிறார், இந்த போட்டியை பற்றி என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க பாப்போம், என்ன நடக்கின்றது.
இந்த போட்டியில மாயனா தான் டோஸ் வின் பண்ணினது. மாயனா ஃபீல்டிங் தான் எடுத்து எல்லாம் இந்த டெஸ்ட் மேட்ச் எல்லாம் அடிக்கிறது, வின் பண்றது. அப்ப இந்த முறை பிக் மேட்சுக்காண்டி அவங்க டோஸ் வின் பண்ணி அவங்களே ஃபீல்டிங் தேர்வு செய்திருக்கிறாங்க.
அதாவது நாணய சுழற்றில வெற்றி பெற்றார்கள் வந்து களத்தடுப்பை தெரிவு செய்திருக்கணும்.
வெற்றி பெற்று ஓ
அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க உங்களோட வயசுக்கு?
நாங்கள் ஒரு சேஸ் பண்றது ஒரு நல்ல இதா இருக்கும். சேசிங்கன்றது சேஸ் பண்ணிட்டு அடிச்சா கொஞ்சம் இலகுவாகவும் இருக்கும், ப்ரெஷரும் குறைவா இருக்கும்.
பிறகு களத்தடுப்பு செய்யக்குள்ள வந்து
கொஞ்சம் ரிலா பின்னுக்கு இருக்கிற ஃபீல்ட பேட்ஸ்மேனுக்கு ரிலாக்ஸாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா விளையாடக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
அதற்காகத்தான் அப்படி தெரிவு செய்த நீங்க நினைக்கிறீங்க.
ஓ
நீங்கள் பல பேருக்கு எல்லாருமே நீங்கள் அதாவது பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் இருக்கிறீங்களா?
ஓ
யார என்னென்ன இதுல இருக்கிறீங்க?
ஃபிஃப்டீனும் தேர்ட்டீனும்.
தேர்ட்டீன்.
என்னென்ன யார் களத்தடுப்புல யார் யார் போலர், யார் பேட்ஸ்மேன், நல்ல பேட்ஸ்மேன் அப்படி சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
இவர் தான் எங்களோட கேப்டன்.
கேப்டன் என்ன?
Fifteen captain, thirteen captain.
ஆ
மதியம் நல்ல ஃபர்ஸ்ட் போலர்.
ஆ
தேர்ட்டீன் கேப்டன் பிரவீன்.
இவர் பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட அணித்தலைவர், அவர் பதிமூன்று வயதுக்கு உட்பட்ட அணித்தலைவர்.
பதிமூன்று வயது.
உங்களுக்கான அந்த விளையாட்டு அந்த துடுப்பாட்டங்கள் வந்து நட போட்டி நடக்கிறதோ?
எனக்கு நான் இந்த வருஷம் தான் கேப்டன் எடுத்தேன். நான் இனிதான் எங்களுக்கு மேட்சியல் வரும்.
ஆ அதாவது பாடசாலை மட்டங்கள்ல மேட்ச் வரும்.
ஓ
இது வந்து கொஞ்சம் பெரிய போட்டியா தான் நடக்குது.
ஓ இல்லை.
இப்படி நடக்கிறது உங்களுக்கு? சரியா? சரி. தம்பி என்ன என்னத்துல நீங்க சிறப்பு சிறப்பு தேர்ச்சி பெற்ற நீங்கள்?
நான் போலர். எதிர்காலத்தில் நான் சிறப்பாக பால் போடுவதற்கு பயிற்சி செய்கிறேன். நான் கிரிக்கெட்டில் ஒரு சிறந்த ஆல்ரவுண்டராக இருக்க விரும்புகிறேன். இதுக்கு முயற்சிக்கிறேன் ஒவ்வொரு நாள்.
நான் தேர்ட்டீன் வைஸ் கேப்டன். அப்போ நான் போலிங் போகிறேன். நான் எதிர்காலத்தில் ஒரு நல்ல போலராகவும் நல்ல ஆல்ரவுண்டராகவும் நல்ல பேட்ஸ்மேனாகவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நான் பேட்ஸ்மேன், கீப்பரும் கூட, மற்றபடி எல்லாம் செய்வேன். இந்த வருஷம் என்ன பேட்ஸ்மேனாக தான் போட்டிருக்கேன், பேட்ஸ்மேனும் கீப்பரும். அதனால நான் பேட்டிங்கையே ஃபுல்லாக பார்ப்போம் மட்டும் இருக்கிறேன்.
நான் ஸ்பீட் போலர், ஒரு பேஸ் போலர் ஆகணும்னு விருப்பம். ஸ்ரீலங்கா நேஷனல் டீமில் விளையாடணும்.
இலங்கை அணியில விளையாடுவதற்கு ஆர்வமா இருக்கிறீர்கள். எங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டுக்கும். உங்களுடைய அந்த கனவுகள் வந்து ஒரு காலத்தில் நினைவாகட்டும். அதற்காக நீங்க வந்து கடுமையான பயிற்சி செய்யணும் என்பதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஓ,
சரி, ஓகே, நன்றி. ஆஹ் இதை இது வந்து ஒரு கிரிக்கெட் வந்து ஒரு இணைப்பாளர் தானே, செயற்பாடு தானே.
ஓ
அவங்களோட கல்வி நடவடிக்கைகள் அப்படி போகுது?
ஓ நல்லா போகுது.
பரவாயில்ல, நல்லா தான்.
எல்லாம் நல்லா படிக்கிறீங்க.
ஓ
சரி சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
பந்தை ஆட முனைந்தார். நேரடியாக விக்கெட் காப்பாடத்திலிருந்து ஓட்டம் பெறுகிற வாய்ப்பில்லை. டுவெல் ரோஷானுடைய அந்த ஓவர் நிறைவுக்கு வருகின்றது. இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்கள் ஒன்பது இலக்குகள் இழந்து.
நண்பர்களே, மகாஜனா கல்லூரிக்கும் ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கும் இடையிலான இந்த துடுப்பாட்ட போட்டிகளின் முதல் நாளாகிய இன்று என்னால் கூடிய வரையிலே இந்த காட்சிகளை உங்களுக்கு படமாக்கி வழங்கியிருந்தேன்.
ஹரிஸ்காந்த் வீசிய பந்தினை அபிஷேக் மிகவும் திசையில் அடித்து ஆடி ஒரு ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். அபிஷேக்குடைய ஓட்ட எண்ணிக்கை பதினான்காகவும் அணியோட ஓட்ட எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி ஆறாகவும் உயர்வடைகின்றது.
அதே நேரம் சில விடயங்களையும் இந்த காணொளியிலே உங்களுக்காக தந்திருந்தேன். இப்போது மழை வரக்கூடிய ஒரு காலநிலை காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்திலிருந்து இந்த காணொளியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். முடிந்தால் நாளைய தினமும் இந்த போட்டியை காண்பதற்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என நான் நினைக்கின்றேன். மீண்டும் மற்றொரு காணொளியை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.
கொண்டுள்ளனர்.